உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார். இது வந்து ஒரு புதிய அரசாங்கம், ஒரு புதிய பட்ஜெட் என்கிற முறையில் இருக்கும் என்று ஏற்கனவே பேசிய மத்திய அமைச்சர்கள், ஆளுங்கட்சி பிரமுகர்கள் எல்லாம் சொன்னாங்க, பல புதிய திட்டங்கள்லாம் இருக்கும்னு. ஆனால் இது அரசும் புதுசு மாதிரி தெரியல, அதே மாதிரி திட்டங்களும் புதுசாக இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது பழ க மொந்தையும் பழசாக இருக்குது, கல்லும் பழசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பட்ஜெட்டை பற்றி சொல்கிற மாதிரி தான் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்த பட் நிதிநிலை அறிக்கையில் சாதாரணமாக வந்து ஏழை எளிய மக்களுக்கான நிவாரணத் திட்டங்கள் எதுவும் பெருசாக அறிவிக்கப்படலை. விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு நியாயமான விலை கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லை, அந்த விலை உத்தரவாதத்தைக்கான ஒரு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு சட்ட பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் இந்த பட்ஜெட்டில் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னாங்க, இப்போ வந்து வேலை அதிகமான பேருக்கு வேலை கொடுப்போம்னாங்க. வேலை கொடுப்பதற்கான திட்டங்களை அறிவதற்கு பதிலாக வேலைக்கான பயிற்சி கொடுப்போம், அதுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுப்போம் என்று தான் இவங்களால் அறிவிக்க முடியுமே தவிர வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பது என்பது எதுவும் இதில் செய்யப்படலை. அதே மாதிரி பல வளர்ச்சி திட்டங்கள், குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல வளர்ச்சி திட்டங்களுக்கு நீங்கள் உடனே பணம் கொடுக்கணும்னு கேட்டார். குறிப்பாக மெட்ரோனுடைய ரெண்டாவது ஃபேஸுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும், ஏராளமான பணத்தை நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கமே போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அந்த துறைமுகத்திலேருந்து திருவொற்றியூர் வரைக்கும் போகக்கூடிய அந்த பறக்கும் சாலை, அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற பல திட்டங்களுக்கு அவர் வந்து பணம் கேட்டார். ஆனால் தமிழ்நாட்டுக்கான எந்த ஒரு திட்டத்துக்கும் மத்திய அரசு பணம் ஒதுக்கலை. இன்னும் சொல்ல போனால் பட்ஜெட்டில் அறுபத்தி ரெண்டு பக்கம் படிச்சிருக்கிறாங்க, ஒரு இடத்துல கூட தமிழ்நாடுங்கிற பேராவது இருக்கான்னா அது கூட இல்லை. அப்போ தமிழ்நாட்டை மொத்தமாக நிராகரிக்கிற, புறக்கணிக்கிற ஒரு நிதிநிலை அறிக்கையாக தான், இதுக்கு முன்னாடி எப்போதுமே அப்படி சொல்ல முடியாது, அப்படி ஒரு அறிக்கையாக தான் இந்த அறிக்கை இருக்குங்கிறத நாம் வந்து பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான திட்டங்களை ஒதுக்கி தங்களுடைய கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்திட்டா போதும். ஏன்னா ஒருவேளை கூட்டணி கட்சிகள் கோச்சிக்கிட்டா நாளைக்கு ஆட்சியே வந்து போயிடும், பதவி இழக்க வேண்டிய ஆபத்து ஏற்படுங்கிறதுனால பகிரங்கமாக வந்து கூட்டணியை சரிப்படுத்தி கொள்வதற்கு, கூட்டணியை பலப்படுத்தி கொள்வதற்கான திட்டங்கள் என்கிற முறையில் தான். ஏன் நான் கேட்குறேன், ஆந்திராவுக்கும் பீகாருக்கு மட்டும் ஏன் ஒதுக்குறீங்க? தமிழ்நாடு உள்ளிட்ட கேரளா உள்ளிட்ட கர்நாடகா, தெலுங்கானா, மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் இல்லையே, அதுக்கெல்லாம் எந்த விதமான திட்டங்களுக்கு நீங்கள் நிதி ஒதுக்கலை? இயற்கை இடர்பாடுகளுக்கு இப்பொழுதே நிதி ஒதுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக தலைவர் சொல்கிறாங்க, அதெல்லாம் நீண்ட காலமாக ஒதுக்க வேண்டிய திட்டம் அப்படின்னா நீண்ட காலமாக ஒதுக்கி இருக்கலாமே. இந்த பத்தாண்டு காலம் உங்கள் ஆட்சி தானே, அப்போல்லாம் ஒதுக்கிக்கலாமா? ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி யார் வேணான்னா? பீகார் அப்போ மட்டும் என்ன பின்தங்கி இருந்தது, இப்போ தான் முன்னேறி இருந்தது, இப்போ தான் பின்தங்கி போச்சா? எனவே இதெல்லாம் இட்டு கட்டப்பட்டக்கூடிய காரணங்களே தவிர அவங்களுடைய ஒரே நோக்கம் கூட்டணி கட்சிகளை பலப்படுத்திக்கணும், அதை வந்து தக்க வச்சுக்கணும், அவ்வளோதான். எந்த நோக்கத்தோடு தான் இந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்க தவிர இந்திய நாட்டு மக்கள் சந்திக்கிற, குறிப்பாக வந்து இன்னைக்கு இந்திய நாடு முழுவதும் இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடியில் ஆளாகி இருக்கிறது இந்த சிறு குறு தொழில்கள், நடுத்தொழில் நடத்தக்கூடிய முனைவோர்கள். அவங்க இந்த கோவிடுக்கு பிறகு தொழிலே நடத்த முடியல. அவங்க வாங்கியிருக்கிற கடனுக்கு எந்த விதமான மாரட்டோரியம், எந்த விதமான கடன் தள்ளுபடி கிடையாது. இப்போ கூட நீங்கள் என்ன சொல்றீங்க, கடன் உத்தரவாதம்னு சொல்றீங்களே தவிர வாங்குற கடனுக்கு அவங்களால வட்டியே கட்ட முடியல. அவங்களோட வட்டியை கூட நீங்கள் தள்ளுபடி செய்யறதுக்கு இந்த அரசு தயாராக இல்லை. எனவே விவசாயிகளாக இருக்கட்டும், தொழிலாளிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், கிராமப்புற வளர்ச்சி, மற்ற மற்ற இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு நிதி ஒதுக்கீடு என்பது இல்லாத, ஆனால் அதே சமயத்தில் பொதுவாக இந்தியாவில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லை, எல்லாருமே இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னென்னா, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அரசு வந்து நிவாரணங்கள் கொடுக்கணும்னா அது கார்ப்பரேட் முதலாளிகளுடைய செல்வத்தின் மீது வரி போட்டால் தான் முடியும் என்கிற ஒரு கோரிக்கை நாங்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அந்த கோரிக்கை வந்திருக்கு. ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் கூட அந்த தீர்மானத்தை அவங்க வந்து போட்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கார்ப்பரேட்டுகள் இவ்வளோ தூரம் வளர்ச்சி, இப்போ உதாரணமாக உங்களுக்கு தெரியும், அம்பானியினுடைய பையனுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே ஜியோவினுடைய கட்டணத்தை ஏற்றி கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சா சொல்கிறாங்க. அப்போ இருபத்தையாயிரம் கோடி லாபம் சம்பாதிக்கக்கூடிய அவங்க மேலே நீங்கள் ஏன் செல்வ வரி போடக்கூடாது? அதில் ரெண்டு பர்சன்ட் வரி போட்டால் கூட ரெண்டு லட்சம் கோடி ரூபா கிடைக்குங்கிறாங்க இந்திய நாட்டு அரசாங்கத்தை. அந்த ரெண்டு லட்சம் கோடி ரூபாயை நீங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம்ல. இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தை இப்போ என்ன சொல்கிறாங்க? அதனால் நேற்று சமர்ப்பிச்சிருக்கிற பொருளாதார ஆய்வு அறிக்கையில் அந்த திட்டம் ஒன்றும் வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயன்படலை அப்படின்னு நேற்று ஆய்வு அறிக்கையில் விவரங்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் அந்த திட்டத்தை படிப்படியாக மூட போறீங்கிறதான அர்த்தம். அதுக்கான நிதியை படிப்படியாக குறைச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ரெண்டு லட்சம் கோடி வந்து அதுக்கு ஒதுக்கலாமே.
ஸோ வசதி படைச்சவங்க தலையில் வரியை போட்டு ஏழை நடுத்தர மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பது என்பதற்கு மாறா என்ன சொல்றீங்கன்னா, கார்பரேட் அந்நிய நாட்டு கார்பரேட்டுகளுக்கு அஞ்சு சதமான வரியை குறைச்சிருக்கீங்க. நாற்பது சதமானம் இருந்த வரியை முப்பத்தஞ்சு சதவீதம், எல்லா நாடுகளையும் ரெண்டு சதமானம் வரி போடுங்கிறாங்க. இவங்க வந்து நாற்பது சதமானமாக இருக்கிற கார்பரேட் நிறுவனங்களுக்கு, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அஞ்சு சதமானத்தை வரியை குறைக்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் பத்தாண்டு காலமாக இந்த அந்நிய முதலாளிகளுக்கும் உள்நாட்டில் இருக்கிற பெரிய முதலாளிகளுக்கும் சலுகை கொடுத்த அதே பாதையில் தான் இந்த அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணுதே தவிர விவசாயிகளுக்கோ ஏழை எளிய மக்களுக்கோ நடுத்தர மக்களுக்கோ எந்த நலத்திட்டங்களும் இந்த பட்ஜெட்டில் இல்லை என்பதை நாம் வந்து அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். எனவே இந்த போக்கை எதிர்த்து நம்ம வந்து இப்போ நாளைக்கு பாராளுமன்றத்தில் இதை பற்றி கடுமையாக பேசத்தான் போகிறாங்க. ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து நாங்கள் அந்த மாநிலத்துக்கு கொடுக்கறத வேணான்னு சொல்லலை. நீங்கள் பீகார் கொடுக்கறதையோ அல்லது வந்து ஆந்திரா கொடுக்கறதையோ வேணான்னு சொல்லலை. ஏன் ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டை ஏன் புறக்கணிக்கிறீங்க, இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்தீங்களா ஆந்திராவை இவங்க வந்து இது பண்ணுறாங்க, நாங்கள் அதை வேணான்னு சொல்லலையே, வேணும் வேணும் தான் கொடுக்கறது, நம்ம கொடுத்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்து தமிழ்நாட்டை மட்டும் சுத்தமாக ஓரம் கட்டிட்டு புறக்கணிச்சிட்டு ரெண்டு மாநிலத்துக்கு கொடுத்தா எந்த விதத்தில் அந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் தேவை இருக்குது? எனவே இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ரெண்டாவது விஷயம், நாளைய தினம் நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் மின்சார கட்டணத்தை உயர்வை எதிர்த்து அதை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை வற்புறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு செஞ்சிருக்குங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அந்த அரசு முடிந்தவரை, அதாவது மத்திய அரசினுடைய நிதி நெருக்கடியில் இருக்கிற அது நிதி நெருக்கடி, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஏராளமான நிதி நெருக்கடி இருக்கிற சூழல் பல நல்ல திட்டங்களை செய்கிறாங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மின்சார கட்டண உயர்வு இருபத்தி ரெண்டில் ஒரு பகுதி மின்சார கட்டணம், இருபத்தி மூணில் ஒரு சின்ன பகுதி மின்சார கட்டணம், இப்போ இருபத்தி நாலில் மீண்டும் மின்சார கட்டணம் என்பது இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பெயரை ஈட்டி தராது என்பதனால தான் அதை நாங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கிறோம். சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்கள் மட்டும் இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் அதிப தொழில் முனைவோர் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க இந்த மின்சார கட்டண உயர்வால். அவங்களால தொழிலே நடத்த முடியல. இப்போ உதாரணமாக சோலார் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறாங்க அவங்க அவங்க மூலதனம் போட்டு அவங்க கடன் வாங்கி சோலார் பண்ணி உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து மின்சார கட்டணம் ஒரு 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 தொகை நீங்கள் ஏன் வசூலிக்கிறீங்க? அது எந்த வகையிலையும் அரசாங்கத்துக்கு சம்மந்தம் இல்லையே. அதே மாதிரி இந்த பீக் அவர் கட்டணங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கட்டணத்தை போடுறீங்க. ஒரு மெகாவாட்டுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா இருபது ரூபா போடுறீங்க அப்படின்னா ஒரு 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 அங்கெல்லாம் ஐம்பது மெகாவாட்டு அறுபது மெகாவாட்டு பயன் பண்ணுறவங்க எவ்வளோ கட்டணம் கட்ட முடியும்? ஸோ இது வந்து இந்த மாதிரியான போக்கு வந்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்யணுங்கிறத
மாதந்தோறும் மின்
அதே மாதிரி ஏற்கனவே மாதந்தோறும் கட்டணம் வசூலிக்கிற முறை வரும்னு சொன்னாங்க. அதையும் ஆனால் அதே சமயத்தில் இப்படியான ஒரு மாநில அரசுக்கு இந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் எங்கேருந்து வருதுன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டாயத்தின் பேர்லையும் வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் அதிகபட்சமாக ஆறு சதமானம் அல்லது விலைவாசி உயர்வுக்கு புள்ளிக்கு ஏற்ப நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்லி மத்திய அரசு நிர்பந்தப்படுத்துது. மத்திய அரசுக்கு இதில் என்ன வேலை இருக்குது? மாநில அரசு மின்சார வாரியம் நடத்துது, அவங்க தான் பண்ணுறாங்க. எனவே மத்திய அரசு இப்படி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரியங்களை எல்லாம் கட்டாயப்படுத்துவதோ நிர்பந்தப்படுத்துவதோ கூடாது. அதே மாதிரி இப்போ ஸ்மார்ட் மீட்ரு வைக்கணும். இப்போ ஸ்மார்ட் மீட்ரு வச்சாக்க ஒரு மீட்டருக்கு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா யார் மூலதனம் செலவு பண்ணுறது? ஒன்று மாநில அரசு மூலதனம் ஒன்று, இல்லைன்னா நுகர்வோர்கிட்ட தவணை தவணையாக நீங்கள் கட்டணத்தை வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மத்திய சர்க்கார் சொல்லப்போனால் மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற சட்டத்தை நிறைவேற்றிட்டீங்க. அதன் மூலம் இந்த மின்சார வாரியத்தையே சீர்குலைச்சி சின்னாபின்னமாக்கி முழுக்க முழுக்க தனியார்ட்ட ஒப்படைப்பதற்கான ஏற்பாடை மத்திய அரசு மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மின்சார வாரியம் ஒன்றா இருந்தது, மூணாச்சு, இப்போ நாலாக பிரிச்சாச்சு, மேலும் பிரிக்கிறாங்க. அப்போ என்னன்னா திடீர்னு அது ஒரு கம்பெனியை ஒரு மத்திய ஒரு தனியார்ட்ட கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இது மாதிரியான மத்திய அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தும் போது மாநில அரசு மக்களுடைய ஆதரவோடு, எதிர்கட்சிகள், நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடு மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிர்பந்தங்களை எதிர்த்து குரல் கொடுக்கணுமே தவிர, இப்போ நீட்டுக்கு எதிர்த்து குரல் கொடுக்குறோம், பல்வேறு மத்திய அரசு நடவடிக்கை எதிர்த்து நம்ம குரல் கொடுக்குறோம், அந்த மாதிரி நீங்கள் வந்து குரல் கொடுக்கணுமே தவிர மத்திய அரசு வற்புறுத்துது மின்சார வாரியங்கள் நெருக்கடியில் இருக்குங்கிறதுனால மட்டுமே நீங்கள் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. எனவே எங்களை பொறுத்தவரையில் மாநில அரசினுடைய மாநில மாநில மின்சார வாரியங்களையும் மாநில அரசுகளையும் இப்படி கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு நிர்பந்தங்களை கொடுக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சும், தமிழ்நாடு அரசு உயர்த்தியிருக்கிற மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வற்புறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் நாளைக்கு நடைபெறுகிறதுங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், நீங்கள் எங்கே சார் பங்கேற்கிறீங்க ஆர்ப்பாட்டத்தில்?
நாளைக்கு நான் தெரியல, நாளைக்கு சென்னைக்கு போனால் தெரியும். இந்த கள்ளச்சாராயத்தை மட்டும் இல்லை, போதை பழக்கத்தை ஒழிப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த டாஸ்மாக் விற்பனையை கூட படிப்படியாக குறைக்கணும் என்று அங்கே நாங்கள் வந்து குரல் கொடுத்தோம். சட்டமன்றத்தில் கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்தாங்க. நிச்சயமாக வரக்கூடிய காலத்தில் இது எதிர்த்து நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு பூரா வந்து மக்களை திரட்டி இயக்கம் நடத்துவதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஜீரோவும் ஜீரோ கீழையும் மார்க் எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க.
வெறும் பூஜ்ஜியம் தான்.
ஆனால் வெறும் பூஜ்ஜியம் தான்.
பூஜ்ஜியம்.
ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தா சில ஆயிரம் பேர் வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்கிறாங்க. அது குறிப்பிட்ட சென்டரில் மட்டும் எடுக்கிறாங்க.
ராஜஸ்தான் மற்றும்
ராஜஸ்தானில் கோட்டா மற்ற இடங்களில் மட்டும் எடுக்கிறாங்க. இதை நாடாளுமன்றத்தில் கேட்டால் அமைச்சர் என்ன சொல்கிறாரு, ஏதோ ஒன்று ரெண்டு இடங்களில் முறைகேடு வந்து போச்சுங்க, அதை ஏங்க பெருசுப்படுத்துறீங்க, அதனால் நீட்டே தேர்வு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிற, நீட்டு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. இது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. இது உச்சநீதிமன்றம் இவ்வளவு அழுத்தமாக வந்து உத்தரவு போட்டு நீங்கள் வந்து சென்டர் வைஸ் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு, சென்டர் வைஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண பிறகு ஒவ்வொரு சென்டரில் எப்படி நடந்திருக்குன்னு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடக்கிற பொழுது, நீதிமன்றத்தில் இவ்வளவு கவலையோடு பார்க்குற இந்த விஷயத்தை நாடாளுமன்றத்தில் நம்முடைய மத்திய அமைச்சர்கள் கவலையோடு பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே குறிக்கோள் என்னென்னா, இந்த நீட்டு தேர்வை நம்ம வந்து வித்த வாபஸ் வாங்கினா நம்முடைய கௌரவம் போயிடும், எவ்வளவு முறைகேடு நடந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் பாருங்கள், லட்சக்கணக்கான மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடைய சேர்க்கை நின்று போச்சு.
டைம் ஆகிட்டே இருக்கு.
இப்போ டைம் ஆகி போச்சு. நீங்கள் திரும்ப தேர்தல் நடத்துவீங்களா? எந்த அடிப்படையில் போடுவீங்க? மார்க்கு ஒழுங்காக எழுதி வாங்கினவங்க கூட இப்போ ஏதோ முறைகேட்டில் வாங்கின மாதிரி அர்த்தமாயிடுச்சு இப்போ.
ஆ.
அதை தொடர்ந்து இன்ஜினியரிங் கவுன்சிலும் வேண்டாம் இன்னைக்கு இதனால.
ஆமாம், அதனால் இந்த மாதிரி வந்து மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்குது. பெற்றோர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான ரூபா கோச்சிங் சென்டருக்கு பணம் கொடுத்துட்டு அவங்க பரீட்சை எழுதுறவங்களாம் காத்து கிடக்குறாங்க. இப்படி மருத்துவ மான மருத்துவ கல்வியவே சீரழித்து சின்ன பின்னமாக்கிறது தான் மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த நீட்டு தேர்வுங்கிறது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.